கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். மார்க் எழுதுகிற சுவிசேஷ அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 21வது வசனம். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதற்கே அன்றி மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா? இங்கே வசனம் ஆரம்பிக்கிற பொழுது பின்னும் அவர் அவர்களை நோக்கி. எங்கேயாவது வேத வாக்கியம் பின்னும் அப்படின்னு ஒரு வசனம் ஆரம்பிக்கப்படுகிறது என்றால் நாம சற்று அதுக்கு முன்பாக உள்ள வசனங்களை வாசிக்கணும்னு அர்த்தம். எபிரேயம், கிரீக்கம் அதிலெல்லாம் பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு வசனத்தை வாசிக்கலான்னு எடுத்தால் அந்த வசனத்துக்கு ஆரம்ப வார்த்தை என்ன என்கிறத ஆராய்வார்கள். ஆராய்கிற பொழுது இதை ஏன் இயேசு சொன்னார் என்பதற்கு அர்த்தம் இதுக்கு முன்பாக உள்ள வசனத்தில் இருக்கு. உதாரணமா 16வது வசனம் சொல்கிறது, அப்படியே வசனத்தை கேட்டவுடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்து நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடரடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். இங்கே ஆண்டவர் விதைகளை குறித்து, விதை விதைக்கப்படுகிற இடத்தை குறித்து, விதைக்கப்பட்ட இடத்திலே விதைகள் எப்படி வளர்ச்சி அடைகிறது, வளர்ச்சி அடையாமல் போகிறது என்பதை இந்த வேத வாக்கியங்கள் 4ஆம் அதிகாரத்தில் மிக துல்லியமாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இப்போ இந்த விதைகளை குறித்து கற்றுக் கொடுத்த தேவன்தான் இந்த 21வது வசனத்தை பின்னும் அவர் அவர்களை நோக்கி அப்படிங்கிற கற்றுக் கொடுக்கிறார். இப்போ சீஷர்கள் எதை கற்றுக்கொண்டார்கள்? இந்த வசனத்துக்கும் வெளிச்சத்திற்கும், இந்த வெளிச்சத்தை கொடுக்கிற அந்த கேண்டில், அந்த மெழுகுக்கும் அதை சுமக்கிற அந்த மெழுகு ஸ்டிக்குக்கும் நிறைய தொடர்பு இருக்கு.
இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்விலே ஒரு அழகுக்கு நம்ம ட்ரெஸ் பண்றோம், அடுத்தது ஒரு கவர்ச்சிக்கு அலங்காரம் பண்றோம். ஸோ கவர்ச்சி, அலங்காரம் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமானது. நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு மூஞ்சில வரைக்கும் கரிய பூசணும்னா அது அலங்காரமும் அழகும் அல்ல. அப்படி யாராவது செய்வாங்கன்னா என்ன இருக்குன்னா, அவன் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்க மாட்டான், யாரோ தாயோ தகப்பனோ அவனுக்கு போட்டு விட்டுருப்பாங்க. அவன் ஒரு மென்டலுங்கிறதுனால அவன் கையில் இருக்கிறது கிடைக்கிறத மூஞ்செல்லாம் தடவிட்டு போறவனா இருப்பான். இப்போ அங்கே அவனுக்கென்று அலங்காரம் பண்ணப்பட்ட பொருளோ அழகுக்காக அவனுக்கு கொடுக்கப்பட்ட உடையோ சம்பந்தமற்றதாய் போய்விடுகிறது. இப்ப நாம் கிறிஸ்தவ மார்க்கத்தை ஏன் தழுவி வந்திருக்கோம்? நம்முடைய வாழ்விலே இதற்கு முன்பாக இருந்த அலங்காரங்களோ இல்லை நம்முடைய வாழ்விலே இருந்த நாம் செய்து கொண்ட மற்ற காரியங்கள் அவைகளெல்லாம் அது வீண் என்று சொல்லி கிறிஸ்துவை தேடி நம்ம வந்திருக்கிறோம். இப்போ அவர் நம்மளை எதையாக மாற்ற விரும்புகிறார்? நல்ல ஒரு விளக்கு, அது தாங்குகிற தண்டு, அந்த விளக்கின் மேல் எரிகிற அந்த தீபம். நீங்க சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 105வது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, உங்க பிரயாணம் என்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை it should be based upon how far the word gets eliminated. உங்க வாழ்வில் நீங்கள் வசனங்களை அதிக அதிகமாய் நீங்கள் கற்றுக்கொண்டு தான் வருகிறீங்க. வாரம் வாரம் பலவிதமான வசனங்களை கேட்டு ஆராய்ந்துக்கிட்டு வருகிறீங்க. அப்போ உங்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்து நீங்க நடக்கிற அந்த நடைகளின் பாதைகளுக்கும் உங்களுடைய கால்களுக்கும் அது வெளிச்சமும் அது தீபமுமாய் இருக்கப்பட வேண்டும். சோ நீங்க தான் அந்த கேண்டில். உங்களுக்குள்ளதான் அந்த வசனம் உள்ள இருக்கு. உங்களுக்குள்ள இருந்தா அது வெளிச்சத்தை பிரதிபலிக்கப்பட வேண்டும். இப்ப தேவ ஜனமே, நீங்க எங்க இருக்கிறீங்க? ஒண்ணு கட்டிலுக்கு கீழேயா, அல்லது மரைக்கால் போட்டு மறைக்கப்பட்டு இருக்கிறீங்களா? வெளிச்சம் வெளியே தெரியவே தெரியாது. விதைகளை பற்றி கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த விதைகள் வேத வசனம் தான் என்று நமக்கு அது வெளிச்சத்துக்கு ஒப்பாக அது நம்மளுக்குள் இருந்து கிரியை செய்கிற பொழுது அது இருக்கப்பட வேண்டிய இடம் எங்கே என்பதை நீ அறிந்தெடுக்கணும். இதெல்லாத்தையும் கொடுத்துட்டார் உன் கையில. ஆனால் அதை நான் பயன்படுத்துகிற இடம் தெரியாதவர்களாக இருப்போமானால், வழி அருகே போடப்பட்ட விதை வேஸ்ட்டு, கற்பாறையின் மேல் வளருகிற அந்த விதை வேஸ்ட்டு, முள் செடிகளும் வேண்டாத கிளைகளும் மூடி மறைக்கிற அந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்கிற விதை வேஸ்ட்டு. நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையோ ஒன்று 30, ஒன்று 60, ஒன்று 100 மடங்குகளாக பலன் கொடுக்கிறது என்று ஆண்டவர் நல்ல நிலத்தை குறித்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த உதாரணத்தை முடிச்சுட்டு தான் பின்னும் அவர் அவர்களை நோக்கி. சோ வித்தாக உனக்குள் கிடைக்கப்பட்டிருக்கிற வேத வசனத்தை ஒன்று பயன்படுத்துகிறவரா இருக்கணும். அது பயன்படுத்துகிற போது அது எங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தவர்களாக இருக்கணும். என்ன சிலர் சில ஜெபத்துக்கு கூப்பிடுவாங்க, நான் போக மாட்டேன்றதை காட்டிலும் தேவன் என்னை தடுப்பார். இது நல்ல நிலத்துல விதைக்கப்படுகிற இடம் இல்லை, அங்க நீ போவாத. சில காலங்கள் இருக்கு, நேரங்கள் இருக்கு. அது போன்ல ஜெபிக்கிற ஜெபங்கள் கூட அது அவசியமற்றதா இருக்குமானால் அந்த நேரத்தை தேவன் பிரயோஜனமுள்ள பாத்திரமாக, அது எங்க வெளிச்சம் தேவையோ, அது எங்கே அந்த விளக்கின் தண்டு வைக்கப்பட வேண்டுமோ அந்த இடத்துக்கு தான் நான் பயன்படுத்துவேனே தவிர வேற காரியங்களுக்கு நான் பயன்படுத்த மாட்டேன். சிலர் நினைக்கலாம், பாஸ்டர் அப்புறம் ஜெபிக்கிறேன்னு சொல்றாரு. சிலர் நினைக்கலாம், இன்னைக்கு வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரே வரலையே. இங்கே வேதம் தெளிவுபடுத்துகிறது. இது உங்க குடும்ப வாழ்க்கையில கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உங்களுக்கு ஒரு இடத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், அல்லது சமாதானத்தை தேடி ஏதோ ஒரு காரியத்துக்கு நீங்க கடந்து செல்லுகிறவர்களா இருக்கலாம். உங்க விளக்கு எரியணும், அந்த விளக்கு ஒரு நல்ல விளக்கின் தண்டின் மேல் வைக்கப்படணும். இப்போ டோட்டலா இந்த விளக்கின் தண்டோடு கூட அதை தூக்கி எங்க வைக்கணும் என்பதை அறிந்து கொள்ளுகிற ஞானத்தை வேத வசனங்கள் உங்களுக்கு விளைய அது செய்யும். ஆனால் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில இந்த தாய்பாசை போட்டு ஷோலி போட்டு பைபிள்ல ஒரு பக்கத்தை திறந்து வசனத்தை பார்த்து தேவச்சனமே, அந்த ஹம்பக் வேலையை ஜீசஸ் யாருக்குமே கற்றுக் கொடுக்கல. அவர் சொன்னார், நீ எந்த விதையாக விதைக்கப்பட்டிருக்கிற, வழி அருகேவா, பாறையின் மீதா, முள்ளுகள் இருக்கிற இடத்துல உன் விதையை ஏன் விதைக்கிற? அது முள்ளு உள்ள இடம், அந்த இடத்துல ஏன் மண்ணை பதப்படுத்துற? உன் வித்துக்கு முன்பாக இந்த முள்ளுகளுடைய வித்தங்க விழுந்திருக்கு. நீ உன் வித்தை போட்டு தண்ணியை ஊத்துவ, ஆனா முதல்ல எது முளைக்கும்? தெய்வீகமற்றவைகளா இருக்கிற அந்த முள்ளு செடி தான் அங்க முளைக்கும்.
ஆனால் தேவன் நல்ல நிலம் என்று வைத்திருக்கிறாரே, அது வேற எதுவும் இல்லை. உன் இருதயம் சுத்த இருதயமாக இருக்கிறதா? உன் இருதயத்துக்குள்ள தெய்வீகமற்ற கிரியைகள் இருக்கிறதா? அந்த இடத்துல நீ விதைப்பாயானால் இந்த மூன்று இடங்களிலுடைய விளைச்சல்கள் தான் உன் வாழ்க்கையில விளையும். இங்கே அடுத்த வசனம் இந்த மார்க் 4ஆம் அதிகாரத்தில் 22வது வசனம் சொல்லுகிறது, வெளியரங்கமாகாத அந்தரங்கமும் இல்லை, வெளி வராத மறை பொருளும் இல்லை. உங்களுடைய perfect nature, if it is a real right, உங்களுடைய நேச்சர் இருக்கே, உங்களுடைய இயல்பு இருக்கிறதே, இந்த இயல்பு எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரை போல இருக்குமானால் உங்க வாழ்வு எப்படி இருக்குமா? வெளியரங்கமாகாத அந்த ரங்கமும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும், வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை என்கிற சூழ்நிலை உங்க வாழ்வில் இருக்கும். You can vision, உங்க மனக்கண்களால் நீங்க நடக்க போகிறத பார்ப்பீங்க. உங்க இருதயம் உங்களோட பேசும், பிரதர் இதுதான், சிஸ்டர் இதுதான். உங்க விளக்கு, அந்த விளக்கின் தண்டு, வெளிச்சம், இவைகள் சரியா இருக்குமானால், இது சரியா இருந்து மரக்கால மூடி வைக்கிற இடத்துல வைக்கிறியா, இல்ல பெட்டுக்கு கீழே வைக்கிறியா? இப்ப எல்லாம் சரியா இருந்து நீங்க வைக்கிற இடம் சரியில்லை என்றால், தேவச்சனமே, நம்ம பெற வேண்டிய பிளெஸ்ஸிங்க நம்ம பெறாம போயிடுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன வெளிச்சம் வந்தா அந்த இடமே பிரகாசமா மாறுகிறது. இருள் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஓடுது. அதுக்கு நேரம் காலமெல்லாம் கிடையாது. அது 5 நிமிஷம் 10 நிமிஷம் பொறுத்து தாங்க இருள் வெளியே போகும். அது அவ்வளோ பவர்ஃபுல்லுங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. ஜஸ்ட் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேத வசனம் உங்களுக்கு வெளிச்சம் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், நீங்க இன்னையிலிருந்து பார்க்கலாம், நீங்க நடக்கிற நடைகள், உங்க எதிர்கால திட்டங்கள் எல்லாம் உங்க பாதைகளுக்கு அது வெளிச்சமும் அது தீபமுமாய் இருக்கும் என்று வேத வசனம் ஆண்டவர் விளக்கங்களோடு கூட சொல்லுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க லைஃப் மாறும். தேவன் நம்மை நடத்துவாராக.